அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பிறைநிலா. நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். நகராட்சி துவக்கப்பள்ளி, குமாரநந்தபுரம், திருப்பூர் வடக்கு, திருப்பூர் மாவட்டம். ஔவையாரின் ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம். இயல்வது கரவேல். ஈவது விளக்கேல். உடையது விளம்பேல். ஊக்கமது கைவிடேல். என்னெழுத்து இகழேல். ஏற்பது இகழ்ச்சி. ஐயம் விட்டு உண். ஒப்புரவு ஒழுகு. ஓதுவது ஒழியேல். அவ்வியம் பேசேல். அக்கஞ் சுருக்கேல். கண்டு ஒன்று சொல்லேல். நப்போல் வளை. சனி நீராடு. இடம்பட வீடு ஏறேல். இணக்கமறிந்து இணங்கு. தந்தை தாய் பேண். நன்றி மறவேல். நன்றி மறவேல். பருவத்தைப் பயிர்செய். மண் பறித்து உண்ணேல். இயல்பு அலாதன செய்யேல். அரவம் ஆடேல். இலவம் பஞ்சில் துயில். வஞ்சகம் பேசேல். அழகு அலாதன செய்யேல். இளமையில் கள். அறனை மறவேல். அனந்தல் ஆடேல். கடிவது மற. காப்பது விரதம். கிழமைப்பட வாழ். கீழ்மை அகற்று. குணமது கைவிடேல். கூடிப் பிரியேல். கைவினை கரவேல். கைவினை கரவேல். கொள்ளை விரும்பேல். கோதாட்டு ஒழி. கவ்வை அகற்று. கவ்வை அகற்று. சக்கர நெறி நில். சான்றோர் இனத்திரு. சித்திரம் பேசேல். சீர்மை மறவேல். சுளிக்கச் சொல்லேல். சூது விரும்பேல். செய்வன திருந்த செய். சேரிடம் அறிந்து சேர். சையெனத் திரியேல். சொல் சோர்வு படேல். சோம்பித் திரியேல். தக்கோன் எனத் திரி. தானமது விரும்பு. திருமாலுக்கு அடிமை செய். தீவினை அகற்று. துன்பத்திற்கு இடம் கொடேல். தூக்கி வினை செய். தேசத்தோடு ஒத்துவாழ். தையல் சொல் கேளு. நன்மை கடைப்பிடி. நாடு ஒப்பன செய். நிலையில் பிரியேல். நீர் விளையாடேல். நுண்மை நுகரேல். நூல் பல கல். நெல் பயிர் விளை. நேர்பட ஒழுகு. நேர்பட ஒழுகு. நெல் பயிர் நேர்பட ஒழுகு. நைவினை நணுகேல். நொய்ய உரை. நோய்க்கு இடம் கொடேல். பழிப்பெனப் பகரேல். பாம்போடு பழகேல். பிழைபடச் சொல்லேல். பீடு பெற நில். பெரியார் புகழ்ந்தாரைப் போற்றி வாழ். புகழ்ந்தாரைப் போற்றி வாழ். பூமி திருத்தி உண். பெரியாரைத் துணைகொள். பேதமை அகற்று. பையலோடு இணங்கேல். பொருள்தனைப் போற்றி வாழ். போர் தொழில் புரியேல். போர் தொழில் புரியேல். மனம் தடுமாறேல். மாற்றானுக்கு இடம் கொடேல். மாற்றானுக்கு இடம் கொடேல். மிகைப்படச் சொல்லேல். மீதூண் விரும்பேல். முனைமுகத்து நில்லேல். மூர்க்கரோடு இணங்கேல். மெல்லி நல்லாள் தோள் சேர். மேன்மக்கள் சொல் கேள். மைவிழியர் மனை அகல். மொழிவது அறமொழி. மோகத்தை முனி. வல்லமை பேசேல். வாது முற்கூறேல். வித்தை விரும்பு வீடு பெற நில். உத்தமனாய் இரு. ஊருடன் கூடிவாழ். ஊருடன் கூடிவாழ். வெட்டெனப் பேசேல். வேண்டி வினைசெய். வைகறை துயில் எழு. ஓரம் சொல்லேல். நன்றி.